வரப்போகிற தேர்தல் பெரிய அக்கினி பரீட்சையாக இருக்காது. ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், அதன் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். நான் தொடக்கத்திலிருந்து சொல்லி வருகிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் தனிப்பெரும்பான்மை பெறும். எனவே கூட்டணி ஆட்சி என்ற பேச்சுக்கு அதிலே இடமே இருக்காது என்பதை கடந்த மூன்று மாத காலமாக சொல்லி வருவதை மீண்டும் அதனை உங்களுடைய சந்திப்பிலும் அதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். இந்த அணிக்கு தலைமை தாங்கும் திமுக கழகத்தினுடைய தலைவர், இந்நாள் முதலமைச்சர் மாண்புமிகு அன்பு சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியை மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக நிர்வகிக்கப்பட்ட ஆட்சியை இருபத்தி ஆறுக்கு பின்னரும் தொடர்வார் என்று பரிபூரணமாக நான் நம்புகிறேன். செய்தியாளர்கள் சந்திப்பில் நீண்ட நாட்களுக்கு பிறகு என் சொந்த மாவட்டமாகிய இந்த நெல்லை சீமையில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் தொடுக்கும் வினாக்களுக்கு விடையளிக்க ஆயத்தமாக இருக்கிறேன்.
குழு.